சிவாய நம. திருச்சிற்றம்பலம். thirugnanasambanthar பெருமான் திருத்தாள் போற்றி போற்றி. வாழையும் கன்னியம்மை உடன் உறை எம்பெருமான் மனத்துறை நாதர் பெருமான் போற்றி போற்றி. பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடி கொடுதனதடி வழிபடும் அவரிட கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவிலர் பயில்வலி வலமுறை இறையே. இப்பாடல் thirugnanasambanthar எழுதிய முதல் Thirumurai யில் 123வது திருப்பதிகத்தில் 5வது திருப்பாடலாக இடம்பெற்றுள்ளது. இப்பாடலின் விளக்கத்தை காண்போம். பிடி என்பதன் பொருள் பெண் யானை, கரி என்பதன் பொருள் ஆண் யானை, வடிகொடு என்றால் வடிவத்தை கொண்டு என்று பொருள்படும். கடி கணபதி என்பது தெய்வத்தன்மையுடைய விநாயக பெருமான் என்று பொருள். கொடை வடிவினர் என்பதன் பொருள் வள்ளற் பெருமக்கள். மிகுதியாக வழங்கும் கொடையே தமக்கு அழகை தரும் என நினையும் வள்ளற் பெருமக்கள் வாழும் வலிவலத்தில் உறையும் இறைவன் ஆண் யானையின் வடிவு கொண்டும் உமையம்மை பெண் யானை வடிவு கொண்டும் தன் திருவடியை வணங்கும் அடியவர்களின் இடர்களை கடிய விநாயக பெருமானை தோற்றுவித்து அருளினார் என்பது இப்பாடலின் விளக்கமாகும். வி என்றால் மேலான, நாயகர் என்றால் தலைவர் என்று பொருள். ஆகையால் விநாயகர் என்றால் மேலான கடவுள் என்று பொருள். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் திருத்தாள் போற்றி போற்றி. வாழையும் கன்னியம்மை உடன் உரை எம்பெருமான் மனத்துணை நாதர் பெருமான் போற்றி போற்றி.